இவர் சிறந்த கவிஞர், சிறந்த ஓவியர், கல்லூரிகளில் டீனாக பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். உலகின் சிறந்த கவிதைகளை தொடர்ந்து மொழிபெயர்த்து கொண்டிருக்கிறார். இந்த வருடம் ஜீரோ டிகிரியில் என்ற மொழிபெயர்ப்பு கவிதையை நூலாக வெளியிட்டிருக்கிறார். இத்தனை பெருமைக்குரிய திருமதி தாரா கணேசன் அவர்களை இங்கே சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த ஐயப்ப மாதவனின் மூன்று புத்தக கவிதை புத்தக வெளியீட்டு விழாவிற்கு தலைமை தாங்கி தலைமை உரை வழங்கிய வழக்கறிஞரும் அரசியலில் மிகப்பெரிய பதவி வகித்து தன்னை மிகவும் பணிவாக வெளிப்படுத்தி கொண்டு உலகம் சார்ந்த மிக முக்கியமான அம்சங்களை மதம் சார்ந்த மத சார்பற்றது என்ற வார்த்தையையே எடுத்துவிட வேண்டும், அதை மத நல்லிணக்கம் என்று சொல்ல வேண்டும் என்று மிக முக்கியமான கருத்தை ஆழமாக பதிய வைத்த திரு ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு எனது முதன்மையான வணக்கம். மற்றும் இங்கே வந்திருக்கும் அற்புதமான எனது கவிஞர்களும் தோழர்களுமாக இங்கே அமர்ந்திருக்கின்ற டைரக்டர் அஜயன் பாலா, பிருந்தா சாரதி கவிஞர் அவர்கள், எனது நல்ல நண்பனாகிய செழியன் மற்றும் இங்கே கதிர்பாரதி வந்திருக்கிறார். இன்னும் நிறைய கவிஞர்களை நான் இங்கே பார்க்கிறேன். இளம்பிரியை ரொம்ப நாட்களுக்கு பிறகு இங்கு பார்க்கிறேன். அவர்களுக்கு எனது பிரத்யேகமான வணக்கமும் அன்பும். எனது நெருங்கிய தோழியான சம்யுக்தா மாயா இங்கு வந்திருக்கிறார்கள். சமீபத்தில் ஒரு கவிதை தொகுப்பை அவர்கள் தீனின்ற பாதம் என்ற தொகுப்பை இங்கு வெளியிட்டார்கள். அவர்களுக்கு எனது பிரியமும் அன்பும் உரித்தாகட்டும். ஐயப்ப மாதவனுடைய புத்தகத்தின் ஒரு தொகுப்பை வாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பளித்ததற்கு முதலில் ஐயப்ப மாதவனுக்கு எனது மனம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இசை நடனம், இசையும் நடனமும் கலந்தால் அது எப்படி இருக்கும் என்று நாம் எல்லோருக்கும் தெரியும். மிக நீண்ட உரையாக எனது உரை இருக்காது. இருந்தாலும் சில முக்கியமான எனது பார்வையில் ஐயப்ப மாதவனின் இந்த தொகுப்பு எப்படி இருக்கிறது என்பதை பற்றி நான் இங்கு உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். இதனை சார்ல்ஸ் போதலேரனுடைய ஒற்றை வரியுடன் தொடங்கலாம் என்று நினைக்கிறேன். One should always be drunk. That's all that matters. But with what? With wine? With poetry? Or with virtue? As you chose. But just get drunk என்கிறது அந்த வரி.
ஒருவர் எப்பொழுதும் போதையுடன் இருக்க வேண்டும், அவ்வளோதான் விஷயமே. பட் எந்த போதையுடன் இருக்க வேண்டும்? அது திராட்சை ரசம் என்று சொல்லக்கூடிய மதுவாகவா, அல்லது திராட்சை ரசத்தை மீறுகின்ற ஒரு கவிதையாகவா, அல்லது தனது நல்லிணக்கம் சார்ந்த நற்செயல்களாகவா? எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், நீ சூஸ் பண்ணுறதுல தாண்டா இருக்காது. ஆனால் எப்பமும் போதையோடு இரு, இதுதான் சொல்கிறார் போதலர். போதலர் சொன்னது போல ஐயப்பனும் எப்பொழுதும் கவிதைகளை குடித்தபடி இருப்பதனால்தான் இத்தனை எழுதி கொண்டிருக்கிறார் என்று தான் நினைக்கிறேன். நண்பன் அஜயன் பாலா சொன்னது போல எழுதிக்கிட்டே இருக்காரு. He is really a gifted soul that's filled with poetry. Ayyappa மாதனை எங்கேயாவது கட் பண்ணிங்கன்னா அதுலேருந்து ரத்தம் வராது, கவிதை மட்டும்தான் வரும். அப்படிப்பட்ட ஒரு கவிஞனாகத்தான் நண்பன் ஐயப்பனை நான் பார்க்கிறேன். அவருக்கு பெயர் சூட்டியதற்காக அஜயன் பாலாக்கு எல்லாரும் ஒரு கை தட்டலாமே சத்தமா. இரண்டாயிரத்தி ஐந்திலிருந்து தொடர்ந்து ஐயப்பனுடைய கவிதைகளை நான் வாசித்து கொண்டிருக்கிறேன். ஒரு வாசிப்பாளராக மட்டும் இல்லாமல் அவரது கவிதைகள் குறித்து நான் பல முறை அவருடன் உரையாடி இருக்கிறேன். இந்த வாசிப்பும் இந்த உரையாடலும் ஐயப்பனுக்கும் எனக்குமான ஒரு நல்ல நட்பை உருவாக்கி கொடுத்தது. இந்த நட்பினுடைய தொடர்ச்சியில் நான் ஐயப்பனை பற்றி, நான் பிரியமாக அழைக்கும் ஐயப்ப மாதவனை பற்றி, மாதவான் தான் கூப்பிடுவேன், மாதவனை பற்றி நான் அறிந்திருப்பது ஒன்றே ஒன்று தான். அவர் ஒரு கவிஞர் மட்டும் கிடையாது, கவிதையாகவே வாழ்ந்து கொண்டிருப்பவன். ஒரு சில டைமில் டே பாரதின்னு கூட சொல்லியிருக்கேன் அவனை நான். ஏன்னா அவனால் எழுதாமே இருக்க முடியாது, இவனும் அப்படிதான், அப்படித்தான் இருக்கிறார்கள். ரொம்ப பிரியத்தில் அவர் என்பதை அவன் என்று சொல்கிறேன். ஆக்சுவலாக எனக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜ் ரொம்ப பிடிக்கிறது காரணமே இதில் இந்த அவர் அவன் இதெல்லாம் கிடையாது, எல்லாமே ஹீ தான், எல்லாமே ஷீ தான். That's good enough. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திடீர்னு அவர் வேற ஒரு அவதாரம் எடுத்தார், புகைப்பட கலைஞனாக. அந்த புகைப்பட கலைஞனாக அவர் மாறியதற்கு கூட அவனது உள்ளுணர்வில் இருந்தது தான் வடிகோலி இருக்கிறது என்று நான் சொல்வேன். ஏன்னாக்க அவர் எடுக்கிற ஃபோட்டோகிராஃப்ஸ், அந்த புகைப்படங்கள் எதுவுமே புகைப்படங்களாகவே இருப்பதில்லை, அவையும் ஒரு கவிதையாகத்தான் இருக்கின்றன. இங்கு நம்மளுடைய செழியன் அமர்ந்திருக்கிறார். ஒளிப்பதிவையே ஒரு கேமரா மூலியமாக கேமரா கவிதையாக்குகிறவர். அவர் இதை நிச்சயமாக வழிமொழிவார்னு நான் நினைக்கிறேன். ஈமை நடனம்ங்கிற தொகுப்பு என்னுடைய கையில் கிடைச்ச உடனே முதல் முதல்ல நான் வாசித்த கவிதை அவருடைய கடைசி கவிதையைத்தான்.
அது சொல்லுது, நின்ற பிறகு சொட்டுகின்ற மழைத்துளிகளில் இரவு முழுக்க ஓயாத இசை. கவிதை இவ்வளவுதான். நின்ற பிறகு சொட்டும் மழைத்துளிகளில் இரவு முழுக்க ஓயாத இசை என்கிறது அந்த கவிதை. பிரியத்திற்குரிய எனது யவனிகா ஸ்ரீராம் என்று இங்கு வரவில்லை. அவருடைய ஒரு தொகுப்பை மட்டும் என்னால் ஜென்மத்துக்கும் மறக்க முடியாது. இரவு என்பது உறங்க இல்லை என்பார். அதுபோலத்தான் இங்கு கவிஞன் ஐயப்ப மாதவனையும் மழை இரவில் உறங்க விடாமல் செய்கிறது. சொட்டி கொண்டிருக்கின்ற அந்த மழை துளிகள் இசையாக மாறுகின்ற அந்த தருணம். அப்பொழுது இரவு முழுமைக்குமான ஓயாத இசையாக மாறிவிடுகிறது ஒரு மழை துளி என்கிறான் இவன். இந்த கவிதையை படித்த கணத்தில் எனக்கு நினைவுக்கு வந்தவர் அமெரிக்காவின் மிகச்சிறந்த கவிஞர்களுள் ஒருவரான இ கமிங்ஸ். இருபதாம் நூற்றாண்டின் தலை சிறந்த கவிஞர்களுள் ஒருவரான What happened to the mic? Off ஆயிடுச்சு. கவிஞன் கூட அப்பப்போ ஆஃப் ஆயிடுறான். கமிங்ஸ் டுவெண்ட்டியத் செஞ்சுரியோட மிகச்சிறந்த கவிஞர்களுள் ஒருவராக இருக்கிறார். அவருடைய வசனங்களாகட்டும் கவிதைகளாகட்டும் அது பலரை ஊக்கப்படுத்தி கவிஞர்களாக மாற்றி இருக்கக்கூடிய வலிமை கொண்ட வரிகளை எழுதியவர் அவர். கிட்டத்தட்ட மூவாயிரம் கவிதைகளுக்கு சொந்தக்காரர் இ கமிங்ஸ். அவருடைய my most favourite poem and most fascinating poem என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த கவிதை A Leaf Falls on Loneliness. அந்த கவிதை என்ன சொல்லுதுன்னா, A leaf falls on loneliness, அவ்வளோதான். அதுக்கு மேலே கவிதை கிடையாது. இந்த ஒற்றை வரியை இரண்டு இரண்டு எழுத்துகளாக ஒன்றன் பின் ஒன்றாக அடுக்கி வைத்திருப்பார். A leaf falls on loneliness, A L E A F falls, F A L L S on L O N E தனித்தனியாக போட்டிருப்பார். இந்த ஒற்றை வரி என்னை மிகவும் வசீகரித்த ஒன்று. இதில் ஒன்றுமே இல்லை என்று விலகியும் இதெல்லாம் ஒரு கவிதையா அப்படின்னு விலக்கிட்டு போகக்கூடிய வாசகர்கள் கூட இருக்கலாம். இதை கடந்து சென்று விடலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை இது மிகவும் வலிமையான ஆகச் சிறந்த கவிதை என்று நான் சொல்வேன். ஏனென்றால் அது அப்படியே தன்னை என்னில் ஈர்த்தும் என்னை தன்னில் ஈர்த்தும் ஒரு பெரிய மாயத்தை செய்திருக்கிறது. என்னுடைய வாழ்வின் தனிமை மிகுந்த தருணங்களிலெல்லாம் இந்த கவிதை அப்படி ஒரு மூமெண்ட்டாக மனசுக்குள்ளே வந்து போகக்கூடிய ஒரு கவிதையாகத்தான் இருக்கிறது. நண்பர் அஜயன் பாலா எமிலி டிக்கின்சனோட ஒரு போய்ட்ரியை மேற்கோள் காட்டினார். அது மாதிரி கமிங்ஸனுடைய இந்த போய்ட்ரி வந்து தனிமையான தருணங்களில் எனக்கு ஞாபகம் வரக்கூடிய அந்த கவிதை. அதுபோலத்தான் ஐயப்பனுடைய கடைசி கவிதையும் என்னை ஈர்த்தது.
பலமுறை மழைக்கால இரவுகளில் உறங்காமல், இரவு என்பது உறங்க அல்ல என்று போல நானும் அமர்ந்திருந்தாலும், இனிவரும் மழைக்கால இரவுகளில் சொட்டுகின்ற மழைத்துளிகளின் இசையை நான் வேறு ஒரு பரிமாணத்தில் கேட்கக்கூடும். ஐயப்பனுடைய கவிதைகள் தோற்றத்தில் மிகவும் எளிமையாகத்தான் தென்படுகின்றன. ஆனால் எனக்கென்னவோ அகப்பரப்பில் இவை ஆன்மீகம் சார்ந்து, தத்துவம் சார்ந்து பின்னப்பட்டிருப்பதாக தோன்றுவதுடன் தனக்குள் ஒரு வகையான புதிர்த்தன்மையை கொண்டிருக்கின்றது என்று நான் கூற விழைகிறேன். கவிதை என்பது மாதவனுக்கு ஒரு தற்செயல் நிகழ்வாக உருவாக்கம் கொள்கிறது. அப்படி பார்க்குற விஷயத்த எந்த விதமான மெனக்கெடல்களும் இல்லாமல் மிக இயல்பாக மிக எளிமையான வரிகளில் தன்னுடைய உணர்வினுடைய கனத்தை அப்படியே இறக்கி வைக்கிறார். He doesn't want to polish anything, he doesn't want to edit anything, he just leaves it as it is. கூத்துல தூக்கி கவிதை புத்தகத்தை போடுற மாதிரி ஒரு நதியில் விடக்கூடிய வரிகளாக அவர் தன்னுடைய உணர்வுகளை அப்படியே எளிமையாக இறக்கி வச்சுட்டு போறார். தீவிரமாக கவிதையில் உலவுகின்றவர்களை மட்டுமல்ல, ஒரு சாதாரணமான கவிதையே அறியாத ஒரு வாசகனையும் கூட இந்த எளிமை கவிதைகள் சென்றடையக்கூடும், அவனது சிந்தனையை தூண்டக்கூடும். அட இவ்வளோதான் கவிதையா, நானும் கூட எழுதலாமே அப்படின்னு அவனை ஒரு பேப்பரை எடுக்க வைக்கக்கூடிய கவிதைகளாகத்தான் ஐயப்பனது கவிதைகளை நான் பார்க்கிறேன். யதார்த்த வாழ்வில் ஒரு மனிதனானவன் சந்திக்கின்ற பிரச்சனைகளை இவர் ஒரு அனுபூதி நிலையிலிருந்து பார்த்து அதனை தனது இயல்பிலேயே கவிதையாக்கி இருக்கிறார். பத்து புஸ்தகம் போட்டாலே நான் பெரிய கவிஞன் என்கின்ற ஒரு உணர்வு ஜென்ரலாக வர்றது இயற்கை தான், அந்த ஈகோ. பட் ஆனால் அவர் தன்னுடைய இயல்பிலேயே எல்லா கவிதைகளையும் எழுதியிருக்கிறார். எஸ் புல்லட் தான் அவருடைய கவிதை தொ தொகுப்பை நான் முதல் முதல்ல படிக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத் ரெண்டாயிரத்தி ஐந்து அல்லது ரெண்டாயிரத்தி ஆறு என்று நினைக்கிறேன். எஸ் புல்லட் அந்த டைட்டில் எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ அதை தான் நான் வாங்கி படிக்கிறேன். அப்போ தான் ஐயப்ப மாதவன்ட்டு நான் முதல் முறையாக பேசுகிறேன். அன்னைக்கு அவர் எப்படி எளிமையோடு எழுதினாரோ, இன்ஃபேக்ட் முதல்ல அவர் ஹைக்கூ கவிதை தான் எழுதினார், அதே எளிமையுடன் தான் இன்றைக்கு எழுதப்பட்டிருக்கின்ற இந்த பதினைந்தாவது பதினாறாவது தொகுதி வரைக்கும் அவர் எளிமையை தான் தன்னுடைய கவிதைக்கான ஒரு பிளாட்ஃபார்மாக வச்சிருக்கிறார். இந்த இமை நடனம் என்ற தலைப்பும் கூட இமைக்கும் கணத்திற்குள் மனத்திற்குள் பிரதியாகி அந்த பிரதியே கவிதையில் நீட்சி அடைகிறது என்று சொல்வேன். குறிப்பாக பயணி என்ற ஒரு கவிதை. அந்த கவிதை இப்படி தொடங்குறாரு. நடந்து கொண்டே இருக்கின்ற அந்த கால்கள் விழித்து கொண்டே இருக்கின்றன. இப்படி தான் அந்த கவிதை தொடங்குது. இப்படி தொடங்குகின்ற இந்த கவிதை இங்கேயே முடிஞ்சிருச்சுன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அந்த இ கம்மிங்ஸை படித்து படித்து a leaf falls on loneliness மாதிரி இவர் இதோட கவிதையை முடிச்சிட்டா இருப்பா, அப்பா சாமி விட்டாரு அப்படின்னு நினச்சா அந்த கவிதை அங்கே முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அந்த கவிதை அங்கே முடிஞ்சிருச்சு. ஆனால் இது நீட்சி அடைந்து கண்களாக மாறுகிறது.
அது கண்களாக மாறினதோடு இல்லாமல் பிறகு நம்பிக்கை வற்றாத ஒரு நதியாக உருவம் கொள்கிறது. பிறகு ஒரு மலையின் படிவத்தை கொண்டு வேறொரு வடிவத்தை எடுக்கிறது. அப்பொழுது அதில் ஒரு பயணி ஏறிக்கொண்டிருக்கிறான். அவனுக்கு அங்கு இரவுகள் இல்லை என்று முடிகிறது அந்த கவிதை. தோல்விகளும் தடைகளும் நிறைந்த கால வெளியின் புலத்தில் நடந்து நடந்து ஓய்ந்த கால்கள் சோர்ந்து போகும் தருணத்தில் கருங்கல் மலைகளென குறுக்கிடுகின்ற தடைகளை எல்லாம் உடைத்தெறியும் வீறும் ஆவேசமும் அந்த பயணிக்குள் ஒரு ஊற்றாகி விடுகிறது. அவன் மலை ஏறுகிறான், மிகுந்த துணிச்சலுடன் மலையேறுகிறான். பிறகு குறுக்கிடும் அனைத்தையும் உடைத்து வீசி எறிந்து மேல் நோக்குகின்ற ஒரு மாபெரும் பலத்தை அடைகிறான். பிறகு அவனுக்கு இரவுகளே இல்லை என்கிறார். ஆக இரவு என்பது என்ன? இருண்மை என்றும் பொருள் கொள்ளலாம். அவனுக்கு இனி இருண்மை என்பதே இல்லாது போய்விடுகிறது என்ற தத்துவத்தை கடைசி வரியில் கொண்டு வந்து மிக எளிமையாக அப்படி ஜஸ்ட் லைக் that வச்சுட்டு போறார். Beautiful. I give you a big hand please. It's a very lovely poetry. அரூபமான புறவெளி கடந்து அகவெளிக்குள் பிரவேசித்து தன்னிலை மறப்பவனாகத்தான் நான் ஐயப்பனை பார்க்கிறேன். பார்க்கும் பொருள்கள் அனைத்துமே அவனுக்கு கவிதைக்கான பாடு பொருள்களாவது. அது ரொம்ப அற்புதமான விஷயம். நம்ம இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கோம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பின்னாடி இருக்கிற அந்த படத்தெல்லாம் பற்றி ஒரு கவிதை எழுதிடுவார். இந்நேரம் எழுதி முடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். எல்லாமே ஒரு பார்க்கின்ற பொருள்கள் அனைத்துமே பாடுபொருளாகின்ற ஒரு கவிஞன். ஆசு கவின்னு கூட நான் ரொம்ப நெருக்கமாக ஐயப்பனோட பேசி கொண்டிருக்கிற தருணங்கள்ல நான் அவரை கூப்பிட்டுருக்கிறேன். ஆசு கவி மாதிரி எழுதாதப்பான்னு. அவற்றோடு இந்த மாதிரி பாடுபொருளாகின்ற இந்த விஷயங்களோடு என்ன கலக்கிறது என்பதை நான் பார்க்க வேண்டும். புறக்கணிப்பின் ஆற்றாமை, தனிமையின் பாழ்வெளி, அந்த பாழ்வெளியில் பயணம் செய்து அவர் சுமக்கின்ற அந்த வலிகள், இவை எல்லாமும் அத்துடன் இழையோட தொடங்கி அவரது கவிதையை அது இறுதியில் வேறு ஒரு பரிமாணத்திற்கு நகற்றுகிறது என்றுதான் நான் நினைக்கிறேன். அவரது சில கவிதைகளில் எள்ளல் தொனிக்கிறது. அந்த இருபத்தொன்பதாவது மாடி கவிதையில் கூட ஒரு சின்ன எள்ளல் கூட இருந்தது. அழகியல் சார்ந்தும் காதல் சார்ந்தும் கரைந்து கரைந்து எழுதிய அவரது கவிதைகளின் இடையே இழையூடுகின்ற சோகம் அவருக்கு தவிர்க்க முடியாததாகி விடுகிறது. காதல் எழுதும்போது கூட ஒரு பெரிய சோகம் அதுக்கு பின்னாடி நான் பார்த்திருக்கிறேன். லதா ராமகிருஷ்ணன் வந்திருக்கிறாங்க. அவர்கள் தன்னுடைய முன்னுரையில் எழுதியிருப்பார். ஒரு தேநீர் கோப்பையை பற்றி, அவருடைய ஒரு கவிதையை பற்றி ரொம்ப அழகாக அவங்க வந்து ஒரு டெஃபினேஷன் கொடுத்து அந்த முன்னுரை எழுதியிருப்பாங்க. ஏன்னா புத்தகத்தினுடைய முன்னுரை எனக்கு மிகவும் முக்கியமாகப்படும்.
கவிஞனுடைய தன்னுரையும் எனக்கு முக்கியமானது. அதில் அவங்க ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, சோகமே இல்லாத ஆனந்தமாக ஐயப்பன் கவிதை எழுதியிருக்கிறாரா, அவர் எழுதுவாரா அப்படின்னு ஒரு ஒரு கொஸ்டினை வந்து முன் வைப்பாங்க. அதற்கு ஒரு பதிலை நான் சொல்ல வருகிறேன். சோகமே இல்லாத ஆனந்தம் அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. அப்படி இருந்தால் அது வெறும் மாய்மை புனைவாகத்தான் இருக்க முடியும். ஏனென்றால் சோகமும் ஆனந்தமும் இழைந்து இழைந்து ஒரு நாகமும் ஒரு சாரையும் போல இணைந்து பிணைந்து ஆடிக்கொண்டிருக்கின்ற இசை நடனம்தான் என்பது மாற்றிக்கொள்ள முடியாத ஒரு ஆழமான கருத்து, என்னுடைய கருத்து. யதார்த்த வாழ்வு இரண்டின் கலவையாகத்தான் இருக்கிறது. இன்ஃபேக்ட் நல்ல கவிதை எழுதுகிற எல்லாரும் அதிகமான சோகத்துக்குள்ளே உட்பட்டிருப்பாங்கங்கிறதுல வந்து எந்த மாற்றமுமே கிடையாது. இப்போது ஐயப்பனுடைய ஆழ்மனம் சோகம் தாண்டி பயணிக்கும் பொழுது ஒரு தருணத்தில் ஒரு அப்சல்யூட் சைலன்ஸ்குள்ளே போகுது. அப்போ வந்து அந்த சைலன்ஸ் ஒரு தத்துவத்துக்குள்ளே அப்படியே குவாய்ட்டாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுது. அந்த அந்த டிரான்ஸ்ஃபார்மேஷனே தெரியாது. இந்த போயட்ரி அப்படி சில டைமில் கலக்கலாக ஆரம்பிக்கலாம், காதலாக ஆரம்பிக்கலாம், ஒரு யதார்த்தமான ஒரு பாடுபொருளாக இருக்கலாம். ஆனால் அந்த குவாய்ட்டிடியூட்லேருந்து he transforms himself into a beautiful philosophy of life. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுக்கு உதாரணமாக ஒரு கவிதையை சில வார்த்தைகளை மட்டும் நான் சொல்கிறேன். ஏன்னா நான் முழுமையாக கவிதைகளை படிக்க விருப்பப்படுவதில்லை. ஏன்னா வாசகன் படிக்கிறதுக்கு விட்டுறணும். ஏன்னா என்னுடைய பார்வையில் இந்த கவிதை எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறதை விடவும் வாசகன் படிப்பதற்கு விடுவதை நான் மிகவும் விரும்புகிறேன். ஸோ சில வரிகளை மட்டும் நான் தொட்டு காமிக்கிறேன். உதாரணமாக முடிவின் பயணம் என்ற ஒரு கவிதை இருக்கிறது. அதில் சொல்கிறாரு, ஜீவித்தலை துறக்கும் மார்க்கமில்லை. எவ்வளோ பெரிய சோகம், எவ்வளோ பெரிய துயரம். ஜீவித்தலை துறக்கும் மார்க்கமில்லை. இருபத்தி ஒம்போதாவது மாடி தெரிஞ்ச பிறகும் அவர் ஜீவித்தலை துறக்கும் மார்க்கம் இல்லை அப்படி மார்க்கம் இல்லைன்னு சொல்கிறாரு. உயிர் திருத்தலோ மொட்டுக்கும் மலருக்கும் இடையில் ஞானத்தின் வாசல் திறந்து கொண்டதாகவும் எழுதுகிறார். ஆக உயிர் திருத்தல் என்பதே ஒரு மொட்டுக்கும் மலருக்கும் இடைப்பட்ட அந்த ஞான வெளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தத்துவம். அடுத்ததாக கடைசியில் சொல்றாரு, இறுதியில் சொல்றாரு, எல்லாம் முடிவின் பயணத்தில் இருப்பது தெளிவாகிவிட்டது என்று அந்த கவிதை அமைதி அடைந்து விடுகிறது. வேற எந்த தத்துவம் சொல்லலை. வேணா நீங்கள் தத்துவப்படுத்திக்கோங்க, இல்லைனா இது அப்சர்டுன்னு தூக்கி போடுங்க, ஐ கேர் டேம். அப்படிதான் இருக்கணும் கவிதை. What you think about my poetry, I care a damn. What I think about my poetry is my poetry. Because I do not write for others, I write for myself. இது வந்து என்னோட philosophy.
ஓகே, ஏன்னா எனக்கு வந்து ஒரு சின்ன எறும்பு, ஐயா சம்யுக்தாவோட ஒரு கவிதை இங்கே சொல்லணும். ஒரு குட்டியோண்டு எறும்பு வந்து அதோட உணவை முதுகில் தூக்கிட்டு போகும். அது அவங்க ஒரு கவிதையில் ஒரு காதல் சார்ந்த ஒரு விஷயத்தை வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த எறும்பு போகும்போதெல்லாம் சம்யுக்தா தான் கண்ணு முன்னாடி வந்து தொலைகிறா. என்ன பண்ணுறதுன்னு தெரில எனக்கு. எறும்பு பாட்டுக்கு அதோட சாப்பாடை எடுத்துன்னு போகிறது. ஆனால் நான் பார்க்கும் பொழுது சம்யுக்தாவினுடைய ஏதோ ஒரு வகையான உள்ளிருக்கக்கூடிய சொல்ல முடியாத அந்த துயரத்தினுடைய கனமானது அந்த சிற்றெரும்பு சுமக்கின்ற அந்த ஒரு உணவாக தெரிகிறது. இப்படிதான் ஷேக்ஸ்பியருடைய ஒரு பொயட்ரியை வந்து எத்தனையோ கவிதைகளை எழுதி குமிச்சிருக்கிறாரு. நானூறு ஆண்டுகள் கடந்தும், அவங்க எமிலி டிக்கின்சன் நூறு ஆண்டுகள் இருந்தார் அப்படின்னாங்க. நானூறு ஆண்டுகள் கடந்த பிறகு இன்ஃபேக்ட் அமெரிக்கன் லிட்ரேச்சர்லேயும் சரி, பிரிட்டன் லிட்ரேச்சர்லேயும் சரி, ஷேக்ஸ்பியரை எடுத்துடலாமான்னு கூட ஒரு பெரிய டிபேட் போயிட்டு இருந்தது. But still it was not done. It cannot be done. He is an indelible poet in the world. அப்போ அவர் எழுதுறாரு, எத்தனையோ எழுதியிருக்கிறாரு. அதில் ஒரு நாலே வரி. கிளியோபட்ராவை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த கருப்பழகியை பற்றி தெரியாதவர்கள் இருக்க முடியாது. அந்த கருப்பழகி இப்படி இருந்தால் அப்படி இருந்தால் எத்தனையோ கதைகளில் வந்திருக்கு, படங்களில் வந்திருக்கு. ஆக இவர் எழுதுவார், என்னால் மறக்க முடியாதவர். Age cannot wither her, nor custom stale her infinite variety. Other women cloy the appetite they feed. She maketh hunger where she most satisfies அப்படிங்கிறார். Age cannot wither her. வயது என்பது அவளை வாட விடாது. அவள் எப்பொழுதுமே வயதின் காரணமாக வாடி போகின்றவள் அல்ல. Nor custom stale her infinite variety. அவளுடைய அந்த பல வகையான அந்த ஒரு கேரக்டர் எவ்ரி மொமெண்ட் வந்து அவர் கலைடஸ்கோப் மாதிரி இருக்கிறவ. அதை எந்த கஸ்டம், எந்த கல்ச்சர் எதாலையும் அதை வந்து மாற்றவே முடியாது. Other women cloy the appetite they feed. மற்ற பெண்கள் எந்த பசியை கொடுக்கிறார்களோ அந்த பசியை தீர்த்து விடுவார்கள். She maketh hunger where she most satisfies. எங்கே அதிகமான திருப்தியை வழங்குகிறாளோ அங்கே அவள் அதிகமான பசியை உருவாக்குகிறாள் அப்படிங்கிற ஒரு கவிதை. இந்த நாலு வரையும் என் ஜென்மத்துக்கும் என்னால் மறக்கவே முடியாது. அது போன்று சில வரிகள் வந்து ரொம்ப ஆழமாக உணர்வை தொடணும். அப்போ அந்த கவிஞன் ஒரு விக்டோரியா மகாராணியவோ எலிசபெத் மகாராணியோ பிச் பண்ணியே எழுதலை. அவங்க எனக்கு என்ன பரிசு கொடுப்பாங்கன்னு அவங்க எழுதினார், அவருக்காகவே எழுதினார், அவர் ரசித்த விஷயத்தை எழுதினார். That's it, that's poetry. இப்போ இவர் என்ன சொல்கிறாரு, எளியோரின் நிலம்னு இன்னொரு கவிதை இருக்கு. இயற்கை நியதியின் கீழ் அற்ப மனிதனின் சஞ்சலங்கள் என்று அது அந்த தத்துவத்தோட முடியுது. இயற்கை நியதியின் கீழ் அற்ப மனிதனின் சஞ்சலங்கள். ஒரு கவிஞன் கூட ஒரு அற்பமான, ஒரு சாதாரணமான, ஒரு எளிமையான மனிதனாகத்தான் இருக்கிறான். அவர் சொன்னார், பொருளாதாரம் சார்ந்து எந்த விதமான ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் தான் இருக்கிறான். இயற்கை நியதியின் கீழ் அற்ப மனிதனின் சஞ்சலங்கள் என்று ஒரு தத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. புதிர்கள் என்ற கவிதையில் ஒரு இறுதி வரியை மட்டும் சொல்கிறேன்.
அந்த இறுதி வரி தான் புதிர்கள் என்னும் கவிதையினுடைய இறுதி வரி அதுன்னு நினைக்கிறேன். அமைதியின் ஆழத்தில் ஆழ்ந்து தத்துவ மனத்தை வெளி, பதிலில்லா புதிர்களுடன் மரத்தை மரமாக கடந்து போகிறேன் அப்படிங்கிறார். அவர்கிட்ட எந்த ஆன்சருமே இல்லை. அந்த புதிர்களோடையே அவர் மரத்தை ஒரு மரமாக கடந்து போகிறேன், நான் ஒரு ஜடப்பொருளாகிவிட்டேன், எனக்கு என்னடா உணர்ச்சி இருக்கு, எனக்கு எதுவுமே இல்லை, நான் ஒரு ஜடமாக ஒரு மரத்தை ஜடமாக கடந்து செல்கிறேன் என்கிறார். நதி ஒன்று பனி போல உறைந்து விட்ட நிலையை இவர் காண்கிறார் ஒரு கவிதையில். அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, அது ஞானியின் நிலையை அடைந்து விட்டதுன்னு சொல்றார். ஆக இந்த வரிகளை படிக்கிறேன் நான். அந்த உறைந்து கிடக்கின்ற நதியானது ஞானியினுடைய நிலையை அடைந்து விட்டது. இந்த வரியை படிக்கும் பொழுது ரூமியினுடைய வரிகள் எனக்கு நினைவுக்கு வருகிறது. ரூமி சொல்றாரு, The wound is the place where the light enters. எங்கே காயம் இருக்கிறதோ அதன் வழியாகத்தான் ஒளி உள்ளே நுழைகிறது அப்படிங்கிற ஒரு அற்புதமான தத்துவம். அதுபோலத்தான் இந்த உறைந்து போன நதியும் வருத்தங்களில் உறைந்த மனத்தையும் அதுவே ஞானத்தின் திறவுகோலுக்கான வாசல் என்பதையும் அரூபமாக வெளிப்படுத்தியிருக்கிறது. மிக அற்புதமான வரி. அடுத்ததாக விமோச்சனம்னு ஒரு வரி, ஒரு கவிதை, அதில் ஒரே ஒரு வரி. உயிர் வளர்த்து சமர் புரிந்து இறந்து போகின்ற நீண்டதொரு வாழ்வில் ஒரு இலையைப் போல வாழ முடியவில்லை. ஐயப்பா, இந்த சிற்றரும்பு மாதிரி இந்த இலையை பார்த்தா உன் ஞாபகம் வரும். ஒரு இலையை போலங்க என்னால் வாழ முடியலை அப்படிங்கிற ஒரு எவ்வளோ பெரிய ஆற்றாமை, எவ்வளோ பெரிய துயரம் ஒரு கவிஞனுடைய மனம். எவ்வளோ தினம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அந்த இலையை. மரத்தில் மரம் இல்லாமல் இலை இல்லை, இலை இல்லாமல் மரம் இல்லை. ஆனால் அதை பார்க்குற விஷயத்தை எப்படி பார்க்குறாரு? இங்கேயும் நான் ரூமியை தான் சொல்லணும். ஏன்னா அந்த கவிஞர்கள்லாம் என்னோட கழுத்தை கட்டி தொங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. I am unable to unload them. என்னன்னா, be like a tree and let the dead leaves drop. ஒரு மரத்தை போலிரு, இறந்த இலைகள் விழுந்து விடட்டும். நானா இவர் நான் இலையை போல இருக்கணுங்கிறார். ஆக இது ஒரு அதை அடியொட்டி ரூமியினுடைய அந்த கவிதையை அடியொற்றித்தான், அந்த வரியை அடியொற்றித்தான் இந்த கவிதை வந்திருக்கலாம். ஒரு ஜென் தத்துவத்தை உள்ளடக்கிய ஒரு கவிதையாக இதை நான் பார்க்கிறேன். கவிதையுடைய மொழியை ஒரு வெறும் விளையாட்டாக, மொழியின் விளையாட்டாக ஐயப்பன் பார்க்கவில்லை. ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், வெறும் சொற்கள் ஒருபோதும் கவிதையாக முடியாது. ஒரு படைப்பாளியினுடைய உணர்வின் தீவிரம் அதற்குள் வைக்கப்பட்டால் மட்டுமே அது கவிதையாகிறது. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு கவிதையானது எப்பொழுதும் தன்னை முழுமையாக வெளிப்படுத்திக் கொள்வதில்லை. ஒரு பெண்ணினுடைய மனத்தை போன்று ஆழமானதாகவும் ஒரு அரூபவெளி ஓவியத்தைப் போலவும் தனது பரிமாணங்களை தன் அடுக்குகளுக்குள் மறைத்து வைத்துக்கொண்டு வாசிப்பவரின் அனுபவம் சார்ந்தே ஒவ்வொரு கவிதையும் பொருளை தருகிறது.
ஆக கவிதை பேசுகின்ற விஷயங்களை விடவும் பேசாத விஷயங்களை வாசிக்கிறவன் மட்டுமே உணர்ந்து கொள்ள முடியும். He doesn't have to say everything explicitly. ரூமியோடைய ஒரு நாலு வரிகளை இதோட பகிர்ந்துக்கிறேன். Talk is going to come to an end. அது எதுக்காக ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறேன்னா எல்லாரும் இம்பேஷண்ட்டாக உட்காந்துருக்கக்கூடாது. அவர் சொல்கிறாரு, on faith and joy, when you do things from your soul, you feel a river is moving in you, a joy. Let yourself be silently drawn by the stronger pull of what you really love. My soul is from everywhere. இங்கிருந்து தான் என்னுடைய புள்ளி தொடங்குச்சுன்னு இல்லை. My soul is from everywhere. I'm sure of that. And I intend to end up there. Again, அந்த புள்ளிக்கே தான் நான் போகணும்னு நினைக்கிறேன். Whatever lifts the corner of your mouth, trust that. There is a voice that doesn't use words. Listen. What you seek is seeking you. நீ எதை தேடுகிறாயோ அதுவே தான் உன்னையும் தேடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றார். இது யின் அண்ட் யாங்கினுடைய தத்துவம் தான், அதுவும் ஒரு ஜென் தத்துவம் தான். ஆக எப்பொழுதும் மலர்ந்த புன்னகையுடன், கண்களில் தேங்கி நிற்கின்ற போதத்துடன், போதலர் சொன்ன மாதிரி இயற்கையின் மீதான மிக மிக ஆழ்ந்த காதலுடன் தன்னை ஒரு இலையாகவே நான் இருந்துவிட்டு போகக்கூடாதா என்கின்ற ஆதங்கத்துடன் காதலும் வாழ்வின் பெருங்கடல் கடந்து பயணிக்க அவருக்கு ஒரு தத்துவ துடுப்பை கொடுத்திருக்கிறது. மேலும் மேலும் பல கவிதை தொகுதிகளை அவர் நமக்கு தர வேண்டும் என்று வாழ்த்துகின்ற இந்த தருணத்தில் சார்ல்ஸ் பியூகோவஸ்கியினுடைய ஒற்றை வரியுடன் விடைபெறுகிறேன். Your life is your life, it's not others. Your life is your life. Know it while you have it. You are marvelous. Ayyappan, you are marvelous. The gods wait to delight in you. Bukowski சொல்றாரு, you are marvelous, the gods wait to delight in you. அது போலத்தான் ஐயப்ப மாதவனுக்காக கடவுள்கள் காத்திருக்கின்றன அவரது வார்த்தைகளில் என்ஜாய்மெண்ட்டை அனுபவிச்சு பார்க்க. இந்த வாய்ப்புக்கு நன்றி.